இன்னொரு விஷயம் இந்த பாசுரத்துல கவனிக்கணும். பால், அந்த எருமையின் பாலும் மண்ணும் சேர்ந்து அப்படியே ஷேர் ஆயிடுறது. ரொம்ப பணக்கார ஷேர், ரொம்ப ரிச் ஷேர், அந்த இடத்துல ரிச் கிளே இருக்கு. ஆனா அதை விட ஒரு முக்கியமா குலசேகர ஆழ்வார் ஒரு ஷேரை பத்தி சொல்றார். இங்கேருந்து போங்கோங்கிறார். எங்க போகணும்னு நம்ம கேட்டோம். போ, காவேரியை தாண்டு, தென்னங்கீற்றை தாண்டு, பெரிய கோபுரத்தை தாண்டு, அடையவளஞ்சான தாண்டு, சித்திர வீதியை தாண்டு, உத்தர வீதியை தாண்டு, அந்த கருடனை சேவி மேலே போ, காயத்ரி மண்டபத்தின் உள்ளே பிரணவாகார விமானத்தின் கீழே சேஷபீட்டத்துக்கு மேலே திருமணத்தூண்களின் நடுவே கடியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவப் பெரியவாய கண்களோடு கூடிய பெருமாளும் கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரைக் கண்ணென்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கைதொழாவிருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்திட்டாயேன் இருக்கக்கூடிய நம் ரங்கநாதன், நம் srirangam த்தின் எம்பெருமான், பூலோக வைகுண்டத்துக்கு அதிபதி. அவனை சேவிச்சுட்டு குலசேகர ஆழ்வார் ஒரு விஷயம் சொல்றார். அவரை சேவிக்கிறது எனக்கு உத்தேசம் இல்லை, அவரை சேவிச்சுட்டு காலங்கார்த்தால பாகவதோத்தமர்கள் பாடிக்கொண்டே வருவார்கள். பாடிக்கொண்டு வரும்போது ஒத்தருக்கொத்தர் நன்னா கைங்கரியம் பண்ணிண்டு அவனுடைய வைபவங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாளாம். வைபவத்தை அனுபவிக்க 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 கண்ணன் நடந்தானாமே, கண்ணன் சிரித்தானாமே, கண்ணன் ஓடினானாமே, கண்ணன் காளிங்கன் மீது நர்த்தனம் செய்தானாமே, கண்ணன் கோவர்தனத்தை குடையாய் பிடித்தானாமே, கண்ணன் தான் ருக்மிணியை மணந்தானாமே, கண்ணன் தான் கீதையை சொன்னானாமே, ராமன் பிறந்தானாமே, தாடகை வதம் செய்தானாமே, அகல்யோத்தாரணம் செய்தானாமே, அவன்தான் சீதையை மணந்தானாமே, அவன்தான் ராவணனை கொன்று முடித்தானாமே, அவன்தான் ஹனுமானை கட்டிப்பிடித்தாராமேன்னு ராமாயணத்தையும் பாகவதத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அப்படியே கண்லேருந்து தாரதாரையா பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம்னு கண்ணு அப்படியே ஜலம் கொட்டுமா. அந்த கண்லேந்து வரக்கூடிய கண்ணீர், கண்ணீர் என்கின்ற ஜலம் கீழே இருக்கக்கூடிய srirangam த்து மணலோட கலந்து ஒரு ஷேர் ஆயிடுமா. குலசேகர ஆழ்வார் சொல்றாரு, எனக்கு வேற எந்த ஷேரும் வேண்டாம், அந்த ஷேர்ல நான் புரண்டு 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 நான் அழணும்னு சொன்னார். அப்படின்னா நம்ம ஆழ்வார்களின் பக்தி எப்பேற்பட்ட பக்தி. அதனால ஆழ்வார்கள் இருந்த காலத்துல பக்தி உச்சக்கட்டத்தை அடைஞ்சுடுத்து. இனிமே யார் பிறந்தாலும் அதுக்கும் மேல போக முடியாது. ஏன்னா they have gone to that peak, that pinnacle. அப்பேற்பட்ட ஆழ்வார்களின் கருத்தை மனதில் கொண்டு நம் ஆண்டாள், நம் தாய், அவள் பாடி வச்ச இந்த பாசுரத்தின் அர்த்தத்தையும் மனதில் கொள்ளலாம்.